அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் நாற்பத்தேழு சென்ட்டுங்க. இது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் காரமடைங்க. காரமடையிலேருந்து தென் திருப்பதி பக்கத்துலேங்க. ரோட் பேஸ்லேயும் வந்துருக்கு. ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி ரோட் பேஸ் வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க இந்த ஏரியா. பக்கத்தில் சுற்றியுமே தோப்பு, வாழை அந்த மாதிரி தான் பயிரிட்டுருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இது டோட்டல் ஏரியா வந்து ஒரு ஏக்கர் நாற்பத்தேழு சென்ட்டுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. பேசும்போது கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரியிற லேண்டு தானுங்க. அந்த ஃபென்சிங்லேருந்து இந்த பக்கம் லேண்டுங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக தோப்பு, நல்ல பசுமையான ஏரியாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.